குபேரர் நூற்றி எட்டு போற்றி ஓம் அலகாபுரி அரசனே போற்றி ஓம் ஆனந்தம் தருமருளே போற்றி ஓம் இன்பவலம் அழிப்பாய் போற்றி ஓம் ஈடில்லா பெருந்தகையே போற்றி ஓம் உகந்தம் அளிக்கும் உண்மையே போற்றி ஓம் ஊக்கம் அளிப்பவனே போற்றி ஓம் எலியோனுக்கு அருள்பவனே போற்றி ஓம் ஏழ்மை நிலை அகற்றுவாய் போற்றி ஓம் ஐஸ்வர்யம் அளிப்பவனே போற்றி ஓம் நிதி பெற்றவனே போற்றி ஓம் ஓங்கார பக்தனே போற்றி ஓம் கருத்தினில் நிறைந்தவனே போற்றி ஓம் கனகராஜனே போற்றி ஓம் கணகரத்தினமே போற்றி உம் காசுமாலை அணிந்தவனே போற்றி ஓம் கின்னார் தலைவனே போற்றி ஓம் கீர்த்தி அளிப்பவனே போற்றி ஓம் கீரி பிள்ளை பிரியனே போற்றி உம் குருவார பிரியனே போற்றி உம் குணம் தரும் குபேரா போற்றி உம் குறை தீர்க்கும் குபேரா போற்றி உம் கும்பத்தில் உறைபவனே போற்றி உம் குண்டலம் அணிந்தவனே போற்றி உம் குபேரலோக நாயகனே போற்றி உம் குன்றாத நிதி அளிப்பாய் போற்றி உம் கேடனத்தி நீக்கிடுவாய் போற்றி உம் கேட்டவரம் அளிப்பவனே போற்றி உம் கோடு நிதி அளிப்பவனே போற்றி உம் சங்கநிதியை பெற்றவனே போற்றி உம் சங்கரன் தோழனே போற்றி உம் சங்கடங்கள் தீர்பவனே போற்றி உம் சமயத்தில் அல்பவனே போற்றி உம் சத்திய சுரூபனே போற்றி உம் சாந்த சுரூபனே போற்றி உம் சித்ரலேக பிரியனே போற்றி உம் சித்ரலேக மணாலா போற்றி உம் சிந்தையில் உறைபவனே போற்றி உம் சிந்திப்போர்க்கு அருள்பவனே போற்றி உம் சீக்கிரம் தன்மழிப்பாய் போற்றி உம் சிவ பூஜை பிரியனே போற்றி உம் சிவபக்த நாயகனே போற்றி உம் சிவமகாபக்தனே போற்றி உம் சுந்த பிரியனே போற்றி உம் சுந்தர நாயகனே போற்றி பனகா சகோதரனே போற்றி உம் செந்தாமரை பிரியனே போற்றி உம் செல்வவலம் அளிப்பவனே போற்றி உம் செம்மையான வாழ்வழிப்பாய் போற்றி உம் சொர்ணவலம் அளிப்பவனே போற்றி உம் சொக்கநாதர் பிரியனே போற்றி உம் சௌந்தரிய ராஜனே போற்றி உம் ஞான குபேரனே போற்றி உம் தனமளிக்கும் தயாபரா போற்றி உம் தானிய வணங்குபவனே போற்றி திகட்டாமல் அழைத்திடுவாய் போற்றி திருவிழி அழகனே போற்றி திருவுரு அழகனே போற்றி திருவிளக்கில் உறைவாய் போற்றி திருநீரு அணிபவனே போற்றி உம் தீயவை அகற்றுவாய் போற்றி உம் தூயமனம் படைத்தவனே போற்றி உம் துன்பம் தீர்த்திடுவாய் போற்றி உம் தென்னாட்டில் குடிகொண்டாய் போற்றி உம் தேவராஜனே போற்றி உம் பதுமநிதி பெற்றவனே போற்றி உம் பரவச நாயக போற்றி உம் பச்சை நிற பிரியனை உம் பௌர்ணமி நாயகனே போற்றி உம் புண்ணிய ஆத்மனை உம் புண்ணியம் அளிப்பவனே உம் புண்ணிய புத்திரனை உம் புன்னிர முடையோனே உம் புன்னகை அணிபவனை உம் புன்னகை போற்றி உம் பொறுமை கொடுப்பவனே போற்றி போற்றிவோம் பூகம்பல അലിപ്പവനേ പോറ്റിവും മംഗലമുടയോനേ പോറ്റി വം മംഗലം അളിപ്പവനേ പോറ്റി വോം മംഗലത്തിൽ ഉറൈവായ്പോറ്റി വോം മീന ലക്നില് ഉതിത്തായ് പോറ്റി വോം മുത്തമാലയേ പോറ്റി വോം മോഹനായകനേ പോറ്റി വോം വരുമ തീർപ്പവനേ പോറ്റിവോം വറംപല അരുൾപവനേ പോറ്റി വോം വിജയം തരും വിവേകനെ പോറ്റി വോം വേദം പോറ്റും വിത്തകാ പോവം വൈരമാലയിപവനേ പോറ്റിവും വൈകുണ്ടവാസ പ്രിയനേ പോറ്റി വോം നടിയനേ പോറ്റി വോം നവദാൻയം அழிப்பவனே போற்றிவோம் நவ ரத்தின பிரயனே போற்றிவோம் நித்தியம் நிதியளிப்பாய் போற்றிவோம் நீங்காத செல்வம் அருள்வாய் போற்றிவோம் வலம்யாவும் தந்திடுவாய் போற்றி ஓம் ராவணன் சகோதரனே போற்றிவும் வடதிசெய்யதிபனே போற்றிவோம் ரிஷி புத்திரனே போற்றிவோம் ருத்ர பிரியோனே போற்றிவோம் இருள் நீக்கும் என்பனே போற்றிவோம் வெண்குதிரை வாகனனே போற்றிவோம் கைலாய பிரியனே போற்றிவோம் மனம் விரும்பும் மன்னவனே போற்றிவோம் மணிமகுடம் தரித்தவனே போற்றி உம்மாட்சி பொருளோனே போற்றி உம் எந்திரத்தில் உரைத்தவனே போற்றி ஓம் எவ்வன நாயகனே போற்றிவோம் வல்லமை பெற்றவனே போற்றி குபேரா போற்றி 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 இந்த குபேர போற்றிகளை ஒவ்வொரு வியாழக்கிழமை மாலை நேரம் மற்றும் பௌர்ணமி அமாவாசை பூச நட்சத்திரம் இந்த நாட்களில் படிப்பதோ கேட்பதோ செய்தால் நிச்சயமாக குபேர பகவானினுடைய அருள் நமக்கு உண்டாகும் அருள் இருந்தாலே அஷ்ட ஐஸ்வர்யங்களும் குபேர சம்பத்தும் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும் நன்றி வணக்கம்